மம்மிகள்னு சொன்னா பதப்படுத்தப்பட்ட உடல்கள் அப்படின்னு பொருள். இந்த முறையை கையாண்டு தான் எகிப்தியர்கள் அவங்களுடைய மன்னர்களான பாரோக்களுடைய உடலை பாதுகாத்தாங்க. அந்த உடலை பாதுகாக்கிறதுக்காக தான் அவங்க மிகப்பெரிய பிரமிடுகளையும் சமாதிகளையும் கட்டினாங்க. இந்த மம்மிஃபிகேஷன் அப்படிங்கிற மெத்தட்ல அவங்க உடலை எப்படி பாதுகாத்தாங்கன்னு தெரியுமா? சோடியம் கார்பனேட் மற்றும் சோடியம் பைகார்பனேட் கலந்த நாட்ரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகை உப்பை அவங்க பயன்படுத்தினாங்க. இந்த உப்பை இறந்து போன உடல்கள் மேல போட்டு நாற்பது நாள் கழிச்சு பார்த்தா அந்த உப்பானது அந்த உடல்ல இருக்கக்கூடிய அனைத்து ஈரப்பதத்தையும் உறிஞ்சி எடுத்திருக்கும். அதுக்கப்புறமா அந்த உடலை மரத்தூளால போட்டு நிரப்புவாங்க. அப்புறமா லினன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகை துண்டுகளால சுற்றி துணியால மூடி வச்சிடுவாங்க. இந்த உடலை சார்கோபேகஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கல்லாலான சவப்பெட்டியில பாதுகாப்பாங்க. இதை தான் mummy அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். இவங்க ஏன் இந்த இறந்த உடல்களை பாதுகாத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எகிப்தியர்கள் மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படிங்கிறத முழுசா நம்புனாங்க.